நீ அழைத்தாய், இதோ நான் வந்துவிட்டேன். இறுதி கடமையை செய்வதற்கு மக்காவிற்கும் மதினாவிற்கும் இறைவா அந்த இடத்தை சுற்றி நான் தவாப் செய்வதற்கோ, அரபாவிலே தங்குவதற்கோ, மினாவிலே தங்குவதற்கோ, சை செய்வதற்கோ, தொங்கோட்டம் ஓடுவதற்கோ இறைவா நீ அழைத்தாய், இதோ நான் வந்துவிட்டேன், இதோ நான் வந்துவிட்டேன். நான் ஹஜ்ஜுக்கு போறேங்க இப்படி பெருமையா சொல்றது அல்ல. நான் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வரேங்க, மக்காவுக்கு போயிட்டு வரேங்க, மதினாவுக்கு போயிட்டு வரேங்க, அப்படி அல்ல. இறைவன் என்னை அழைத்தான். அல்லாஹ் நாடாமல் நடக்காது. எத்தனை லட்சங்கள் நம்மிடத்திலே இருக்கலாம், அல்லாஹ் நாடிவிட்டால் அந்த பயணத்தை அல்லாஹ் இலகுவாக்கி தந்து விடுவான். உம்ரா என்று சொன்னால் சுன்னத்து. இப்போ லுகர் தொழுகைக்கு முன்னாடி முன் சுன்னத்து பின் சுன்னத்து தொழுகிறோமா இல்லையா? அது மாதிரி உம்ரா. ஆனா லுகர் தொழுகைத்தான் என்னது? ஃபர்லு. ஹஜ்ஜு தான் ஃபர்லு. ஹஜ்ஜுங்கிறது என்னது? ஃபர்லு. உம்ரா செய்யறதுக்கு போறோமா இல்லையா? ஒரு உம்ராங்கிறது சுன்னத்தான காரியம். ஆனால் ஹஜ்ஜு என்பது ஃபர்லான விஷயம். ஒரு லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லா ஷரீக லக லப்பைக்னு சொல்றோமே, நான் ஹஜ்ஜு செய்ய போறேன்னு சொல்லக்கூடாது. அல்லாஹு தஆலா என்னை அழைத்து கொண்டான் என்று சொல்ல வேண்டும். லப்பைக், இறைவா நீ அழைத்தாய், இதோ உன்னை தேடி நான் வருகின்றேன். கல்யாண வீட்டுக்கு, விருந்து வீட்டுக்கு, விசேஷ வீட்டுக்கு நீங்க கூப்பிட்டீங்க நான் வந்துட்டேன்னு சொல்றோமா இல்லையா? நீ உங்களுக்காக நான் எல்லா வேலையும் ஒதுக்கி வச்சுட்டு, எனக்கு எத்தனையோ அலுவல்கள் இருந்துச்சு, எல்லாத்தையும் வச்சுட்டு உங்களுக்காக அத்தா வந்திருக்கா அப்படின்னு நம்ம சொல்றோமா இல்லையா? அத மாதிரி சொல்லுங்க, லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லா ஷரீக லக. முகங்களை உலகத்தில் அல்லாஹு தஆலா மனிதர்களை படைப்பதற்கு எந்தெந்த பூமியிலே இருந்து மண்ணை எல்லாம் எடுத்தானோ அந்த மண் நிறங்களை கொண்ட அத்துணை மனிதர்களையும் அங்கே சந்திக்கிறார்கள். அந்த மண் கலவையை கொண்ட எல்லா மனிதர்களையும் அங்கே அவர்கள் பார்க்க, உம்ராக்கு போனா கூட அப்படி பார்க்க முடியாது. சில நாட்டில் உள்ளவங்க அங்கே வந்திருக்க மாட்டாங்க. ஆனா ஹஜ்ஜிக்கு போகும்போது உலகத்துல உள்ள எல்லா நாட்டில் உள்ளவங்களும் வந்திருப்பாங்க. ஏன்னா அரசு அந்த முதல் மனிதன் ஆணும் பெண்ணும் சந்தித்து கொண்ட இடம்தான் முதல் ஆண் முதல் பெண். ஆதாம் ஹவ்வா என்று சொல்கின்றார்களா இல்லையா? ஆதாமும் ஏவாளும் சந்தித்து கொண்ட இடத்திற்கு பெயர்தான் அரஃபா மைதானம். அரஃபா என்று சொன்னால் அறிந்து கொள்ளுதல் அர்த்தம். அரஃபா அப்படின்னா என்ன அர்த்தம்? தெரிஞ்சுக்கிறதுன்னு அர்த்தம். இந்த ரெண்டு பேரும் தெரியும். சஃபா மர்வா ரெண்டு மலை இருக்கும். அது ஒரு அந்த சைடு ஒரு மலை, இந்த சைடு ஒரு மலை. இந்த ரெண்டு மலைக்கு மத்தியிலையும் ஹாஜிகள் வந்து இங்கிருந்து அங்கேயும் அங்கிருந்து இங்கேயும் ஒரு ஏழு எட்டு தடவை கொஞ்சம் ஓட்டமாக ஓடணும். அதற்கு பெயர் தொங்கோட்டம் என்று சொல்வார்கள். ரொம்ப ஃபாஸ்டா ஓடாமையோ அதுக்காக நடந்தும் போகாமையோ கொஞ்சம் ஓடுற மாதிரி ஒரு ஏக்கத்துல, எதையோ தேடி ஓடுகின்ற ஏக்கத்துல இந்த இந்த தொங்கோட்டம் என்பது எதனால் வந்தது? இஸ்மாயில் இறை இல்லமாம் கஅபா ஷரீஃபையும் இறை தூதரின் இல்லமாம் ரவுலா ஷரீஃபையும் கனவிலும் நினைவிலும் கண்டுகளித்திடும் பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் எல்லோருக்கும் தந்த அருள்பாலிப்பானாக.
புனிதமான ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றக்கூடிய காலகட்டத்திலே இன்னும் ஓரிரு வாரங்களிலே இறையில்லமாம் கஅபா ஷரீஃபை இந்த உலகத்திலே உள்ள ஹாஜிமார்கள் எல்லோரும் தவாப் செய்து அல்லாஹ்வினிடத்திலே புனிதமான கடமைகளில் ஒன்றான இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய ஐந்து கடமைகளில் ஐந்து தூண்களில் ஒன்றான ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய காலகட்டத்திலே ஹாஜிமார்கள் எல்லாம் உலகத்திலே உள்ள பல்வேறு பகுதிகளிலே இருந்து, மாவட்டங்களிலே இருந்து, நாடுகளிலே இருந்து, நகரங்களிலே இருந்து ஒரே இறை இல்லத்தை தவாப் செய்து சுற்றி அந்த இறையாலயத்திலே உலகத்தில் உள்ள எல்லா நபர்களுடைய தேவைகளையும் இறைவா நிறைவேற்றிக் கொடு என்று கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான இறை கடமையை நிறைவேற்றக்கூடிய ஹஜ் என்ற கடமையை நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டத்திலே நம்மிடத்திலே வந்து பல நபர்கள் நான் ஹஜ்ஜுக்கு செல்கின்றேன், தெரிந்தோ தெரியாமலோ நான் ஏதேனும் உங்களிடத்திலே குற்றங்கள் பிழைகள் செய்திருந்தால் அல்லது ஏதேனும் நீங்கள் மனதிலே நினைத்திருந்தால் மன்னித்து என் ஹஜ்ஜை ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஹஜ்ஜாக ஆக்குவதற்கு நீங்கள் துவா செய்யுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்திலே ஒன்பதாம் தேதியிலே இருந்து இந்த ஒரு பத்து பதினைந்து நாட்கள் தமிழகத்திலே இருந்து ஹஜ்ஜுக்காக விமானங்கள் செல்ல இருப்பதாக அறிவிப்புகள் வந்திருக்கிறது. இன்னும் ஓரிரு வாரங்களிலே நம்முடைய தமிழக ஹாஜிகள் பிரைவேட் ஹஜ் சர்வீஸில் போகிறவங்கெல்லாம் போயிட்டாங்க. இந்த அரசு ஹஜ்ஜி கமிட்டியின் மூலமாக போகக்கூடியவங்க இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரத்தை ஒரு வாரம் கழித்து கிளம்புவதற்கு, முதல் பிளேட்டு கிளம்புவதற்கு தயாராக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காலம் ஹஜ்ஜுடைய காலத்திலே நாம் இருக்கின்றோம். ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்களை சந்தித்தால் எனக்காக நீங்கள் துவா செய்யுங்கள் என்று சொல்வது சுன்னத்தான கடமைகளில் ஒன்று. அதாவது ஹஜ்ஜுக்கு போறது தெரிந்தா கூட அவங்கள போய் பார்க்கலாம். போய் பார்த்து அவர்கள் நமக்கு ஏதேனும் நம்முடைய மனம் காயப்படுத்தக்கூடிய அளவிற்கு நடந்திருந்தாலும் நாம் அவர்களிடத்திலே முன் சென்று நீங்கள் இறையாலயத்தை தரிசிப்பதற்காக செல்கின்றீர்கள், கடைசி கடமையான இறுதி கடமையை நிறைவேற்ற செல்கின்றீர்கள், உங்கள் பயணம் சிறக்கட்டும் என்று ஒரு நட்புறவோடு அவர்களிடத்திலே முசாபாகா செய்து முஆனக்கா செய்து அவரிடத்திலே எனக்காக என் குடும்பத்திற்காக துவா செய்யுங்கள் என்று சொல்வது நபிகள் நாயகமே செய்த காரியம். நபிகள் நாயகமே மதீனாவிலிருந்து ஹஜ்ஜுக்கு யாராவது போனாங்கன்னா அவங்கள போய் முசாபாக செய்து எனக்கு துவா செய்யுங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு சுன்னத்தான காரியமாக இருக்கிறது. அது மாதிரி அவங்க வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சா அப்பவும் போய் பார்க்கணும். போகும்போதும் வழி அனுப்பி வைக்கணும். மொத்தமாக போகாட்டாலும் அவங்க வீட்டில் போய் நீங்கள் முசாபா செய்து எனக்காக துவா செய்யுங்கன்னு சொல்லணும். அவங்க ஹஜ்ஜை முடித்து திரும்பி வந்து விட்டார்கள் என்று சொன்னாலும் அப்போதும் துவா செய்யுங்க அப்படின்னு அவங்களுடைய க கரத்தை பிடித்து சொல்வது வேண்டுவது இஸ்லாமிய மார்க்கத்திலே சுன்னத்தான ஒன்றாக இருக்கிறது. ஹாஜிமார்கள்ட்ட துவா செய்யுங்க அப்படின்னு சொல்றது கூட நபிகள் நாயகம் கற்றுத்தந்த வழிமுறைகளில் ஒன்றாக இருக்கிறது. அவங்க போகும்போதும் வரும்போதும் இந்த வார்த்தையை நாம் சொல்லணும். ஒருவேளை அல்லாஹு தஆலா அப்படி அந்த நாம் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டால் நம்முடைய துவா கபூலாகும்.
ஏன் ஹாஜிமார்ட்ட போய் துவா செய்யுங்கன்னு சொல்றாங்கன்னா, ஒருவேளை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொண்டால், நம்ம துவா செய்யுங்கன்னு சொல்றோம், நம்ம மனதில் எதை வைத்து அவரிடத்திலே கரம் பிடித்து துவா செய்யுங்கன்னு சொல்றோமோ, அல்லாஹு தாலா ஒருவேள் நம்முடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டால் கண்டிப்பாக அது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும், நாம் நினைத்தது நடக்கும் என்பதற்காகத்தான் அத்தகைய செயலை செய்யுங்கள் என்று மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிறது. அது மாதிரி அவங்க திரும்ப வரும்போது அன்று பிறந்த பாலகனாய் வருகிறார்கள். பல்வேறு நாட்டை சார்ந்தவர்களை சந்தித்து விட்டு பல முகங்களை உலகத்தில் அல்லாஹு தஆலா மனிதர்களை படைப்பதற்கு எந்தெந்த பூமியிலே இருந்து மண்ணை எல்லாம் எடுத்தானோ அந்த மண் நிறங்களை கொண்ட அத்துணை மனிதர்களையும் அங்கே சந்திக்கிறார்கள். அந்த மண் கலவையை கொண்ட எல்லா மனிதர்களையும் அங்கே அவர்கள் பார்க்க, உம்ராக்கு போனா கூட அப்படி பார்க்க முடியாது, சில நாட்டில் உள்ளவங்க அங்கே வந்திருக்க மாட்டாங்க. ஆனா ஹஜ்ஜிக்கு போகும்போது உலகத்துல உள்ள எல்லா நாட்டில் உள்ளவங்களும் வந்திருப்பாங்க. ஏன்னா அரசாங்கமே அப்படித்தான் அவங்களுக்கு அந்த சீட்டுகளை ஒதுக்கி இருக்கு. தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ, இந்தியாவிற்கு இவ்வளோ அப்படின்னு, அமெரிக்காவுக்கு இவ்வளோ, ஐரோப்பியாவுக்கு இவ்வளோ அப்படின்னு ஒவ்வொரு நாட்டில இருந்தும் இத்தனை மனிதர்கள் வரணும், இத்தனை முஸ்லிம்கள் வரணும்னு சீட்டு ஒதுக்கியிருக்காங்க. அப்ப எல்லா நாட்டில இருந்து கண்டிப்பா ஹஜ்ஜுக்கு வந்திருப்பாங்க. உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்கள் சுவாசத்தையும் நாம் அங்கே சுவாசிக்கின்றோம், எல்லா மனிதர்களோடையும் கலந்துரையாடுகின்றோம், எல்லா மனிதர்களையும் கண்ணால் பார்க்கின்றோம். உலகத்தில் மனிதனை படைப்பதற்கு இறைவன் எந்த பூமியிலெல்லாம் மண்ணை எடுத்தானோ அந்த மண் நிறத்தினுடைய கலவைகளை அங்கே சந்திக்கக்கூடிய ஒரு ஒன்றுபட்ட இடம்தான் ஹஜ்ஜாக இருக்கிறது. அங்கே வேற்றுமை இல்லை, அங்கே வேற்றுமை இல்லை, அங்கே ஒற்றுமையை மட்டும்தான் பார்க்க முடியும். ஆடைகளிலே கூட ஒற்றுமை இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இஹ்ராம் என்ற ஆடையை ஹஜ்ஜிக்கு நபிகள் நாயகம் சுன்னத்தாக்கினார்கள், வாஜிபாக்கினார்கள், கடமையாக்கினார்கள். இஹ்ராம் ஆடை, ஆடையில கூட வேற்றுமை வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அனைவரும் வெள்ளை நிறத்திலே ஆன மேலாடை கீழாடை இந்த ரெண்டை தவிர டெய்லர்கிட்ட கூட தச்சிருக்க மாட்டாங்க. இஹ்ராம் ஆடையை போய் தச்சு உடுத்தக்கூடிய ஆடை இல்லை, ரெண்டு துணியை மட்டும் தான் வாங்கிட்டு போனோம். இஹ்ராம் ஆடை என்று சொன்னால் பெரிய ட்ரெஸ் எல்லாம் கிடையாது, ரெண்டே ரெண்டு ட்ரெஸ், ரெண்டு துணி, மேல ஒரு துணி கீழே ஒரு துணி. கீழே நம்ம உடுத்தக்கூடிய துணியை வேஷ்டி மாதிரி கட்டி கொள்ள வேண்டும், மேலே உள்ள துணியை துண்டு மாதிரி போர்த்தி கொள்ள வேண்டும். இதுதான் இஹ்ராம் ஆடை. இது எல்லோருமே இதைத்தான் அணிந்திருப்பார்கள். ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய அந்த காலகட்டத்துல அந்த ஆறு நாட்கள் ஏழு நாட்கள் அந்த இடத்துல எல்லாருமே இந்த ட்ரெஸ். அப்ப ஆடையில் வேற்றுமை இல்லை, அவங்க உடுத்திருக்கக்கூடிய ஆடைகளிலே எந்த வேற்றுமை இல்லை, எல்லாம் ஒரே மாதிரி இருப்பாங்க. அப்ப அங்க ஒற்றுமை பிறழ்வுகளுக்கு, ஒற்றுமை இன்மைக்கு, சீர்குலைவதற்கு அங்க வேலையே இல்லை. எல்லா எல்லாரும் பார்த்தாலும் இஹ்ராம் ட்ரெஸ்ல இருப்பாங்க. எல்லாரும் ஹாஜி ஹாஜி வாங்க, ஹாஜி போங்க, ஹாஜி தண்ணி குடிங்க, ஹாஜி ஒழு செய்யுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. அனைவரும் அனைவரையும் மதிக்கக்கூடிய பேராற்றல் கொண்ட ஒரு இடம்தான் ஹஜ்ஜி செய்யக்கூடிய புனிதமான மக்கா நகரமாக இருக்கிறது. அங்கே அனைவரும் தங்குவதும் ஒரே இடத்துல தான். அரஃபா மைதானத்துல எல்லாரும் ஒரே இடத்துல தான் இருக்கணும். அரஃபாவுனுடைய பேருரை நடக்கும்போது இந்த மாதிரி குத்துபா ஜும்மா நடக்குது, எல்லாரும் பள்ளிவாசலுக்கு வந்துடுறோம். வீட்டுல இருந்து குத்துபா பயானையோ தொழுவுறதுக்கோ அனுமதி இல்லை. அது மாதிரி அரஃபா பயான்னு கேட்கிறோமா இல்லையா? குத்துபா பேருரை ஹஜ்ஜில அதுதான் முக்கியமானது. அங்க எல்லாருமே அந்த எத்தனை லட்சம் பேர், முப்பது லட்சம் ஐம்பது லட்சம் சொல்றாங்க, எத்தனை லட்சக்கணக்கான ஹாஜிமார்கள் ஹஜ்ஜி செய்வதற்காக இந்த ஆண்டு செல்கிறார்களோ அத்தனை பேரும் அந்த அரஃபா மைதானத்தில் இருப்பாங்க. அரஃபா மைதானத்தில் ஒன்று கூடி இருப்பார்கள். அங்க பேசக்கூடிய பயானை கேட்கணும். அப்ப அது எப்படி இருக்கும்? நம்ம ஊருடைய ஜனத்தொகையை பார்த்தீங்கன்னா லட்சத்தை தொடாது, லட்சத்துக்கு கீழே தான், அல்லது ரெண்டு லட்சம் ஒரு லட்சத்துக்குள்ள இருக்கலாம். ஐயம்பேட்டை ஐம்பது லட்சத்தை கணக்கு பண்ணி பாருங்க. ஐம்பது லட்சம் ஒரு சுமார் பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் அஞ்சு லட்சம் சொன்னாங்க. இப்போ முப்பது லட்சம் ஐம்பது லட்சத்தை தாண்டி பயங்கரமான ஹாஜிமார்கள் ஹாஜிமார்களே அவ்வளவு வராங்கன்னா அவங்களுக்கு சேவை செய்யக்கூடிய மக்கள் எவ்வளவு இருப்பாங்க? இந்த அவங்களுக்கு காவல் கொடுக்கக்கூடியவர்கள், அவங்களுக்கு தண்ணீர் உணவுகள் கொடுக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடியவர்கள், அது ஒரு லட்சக்கணக்கான மக்கள் இருப்பாங்க. அப்ப அத்தனை லட்சக்கணக்கான மக்களும் அரஃபா மைதானத்திலே ஒன்று கூடக்கூடிய ஒரு இடம். அரஃபா மைதானம்னா என்னன்னு கேட்டா, ஆதி மனிதன் ஆதாம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவங்களும் ஹவ்வா அம்மாவும் சந்தித்து கொண்டு தன்னுடைய இல்லறத்தை தொடங்கிய முதல் மனிதன் உலகத்திலே அல்லாஹு தஆலாவால் அனுப்பப்பட்டு அந்த முதல் மனிதன் ஆணும் பெண்ணும் சந்தித்து கொண்ட இடம்தான் முதல் ஆண் முதல் பெண் ஆதாம் ஹவ்வா என்று சொல்கின்றார்களா இல்லையா? ஆதாமும் ஏவாளும் சந்தித்து கொண்ட இடத்திற்கு பெயர்தான் அரஃபா மைதானம். அரஃபா என்று சொன்னால் அறிந்து கொள்ளுதல் அர்த்தம். அரஃபா அப்படின்னா என்ன அர்த்தம்? தெரிஞ்சுக்கிறதுன்னு அர்த்தம். இந்த ரெண்டு பேரும் தெரிஞ்சுக்கிறது. ரொம்ப வருஷமா அல்லாஹ் தஆலா சொர்க்கத்திலிருந்து அவங்கள உலகத்துக்கு போட்டதுக்கு அப்புறம் யார் எங்க இருக்காங்கன்னு தெரியல. ஆதாம் வேற இடத்துலையும் ஹவ்வா அம்மாவை வேற இடத்துலையும் அல்லாஹு தஆலா தூக்கி வீசியதற்கு பிறகு அவங்க ரெண்டு பேரும் தங்களை கண்டுகொண்டு ஒன்று சேர்ந்த இடத்திற்கு பெயர்தான் அரஃபா மைதானம். அதனால தான் ஹஜ்ஜில் அது ஒரு கடமையாக்கியிருக்காங்க. ஹஜ்ஜு செய்யக்கூடிய இடத்துல அந்த அரஃபா மைதானத்துல இன்னொரு ஒரு அறிவியல் தாத்பூர்வமாக இருக்கலாம், உலகத்தில் படைக்கப்பட்ட அத்துணை மனிதர்களும் அங்கே சந்தித்துக் கொள்கிறார்கள். அந்த அரஃபா மைதானங்கிறது பள்ளிவாசல் கிடையாது. அங்க ஒரு பள்ளிவாசல் இருக்கு, ஆனா எல்லாருமே பள்ளிவாசல்ல போய் உள்ள இருக்க முடியாது. முப்பது லட்சம் பேருக்கும் அந்த பள்ளிவாசல் தாங்காது. அவரை ஹுத்துபா செய்யக்கூடிய இதுக்கு மட்டும் அந்த பள்ளிவாசல் மாதிரி ஒரு கட்டடம் கட்டி வச்சிருக்கிறாங்களே தவிர, ஆனா அவங்க எல்லாருமே கரடு முரடான அது மலைப்பகுதி, மலை பிரதேசம். அது பாத்தீங்கன்னா அந்த மினாங்கிற அந்த மலைக்கு பக்கத்துல தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் நபியை கூட்டு போய் அறுக்க போனாங்களா இல்லையா? அந்த அந்த இடத்துக்கு பக்கத்துல தான் அரஃபாங்கிற மைதானம் இருக்குது. அது மலைப்பகுதி, மலை பிரதேசம் மாதிரி, குன்றுகள் பாறைகள்லாம் இருக்கக்கூடிய இடம். அங்க உட்கார்ந்து தான் எல்லாரும் பயான கேட்கணும். அந்த நேரத்துல போய் எனக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் அல்லது ஃபைவ் ஸ்டார் அல்லது த்ரீ ஸ்டார்ல எனக்கு ஒரு ரூம் போட்டு தாங்க, நான் ரூம்ல உட்காந்துக்கிட்டே கேட்கறேன்னா சொல்ல முடியாது. நான் வந்து அந்த ஏசி ரூம்லயே உட்காந்துக்கிட்டு நான் பயானம் கேட்கறேன்னு சொல்ல முடியாது. அவங்க எல்லாருமே அந்த அஞ்சு நாளைக்கு அந்த மினாங்கிற இடத்துல தங்கணும், அரஃபாங்கிற இடத்துல தங்கணும். இந்த இடம் எல்லாமே கரடு முரடாக இருக்கக்கூடிய கல் பகுதிகள் நிறைந்த கல் பாறைகள்லே இங்க அரஃபா போட்டோக்களை பார்த்துருக்கலாம், நீங்க அடிச்சு பாருங்க அரஃபா பேருரைன்னு எல்லாருமே அந்த மலைக்கு மேல கல் பாறையில உட்காந்து உட்காந்து கேட்கறது தான் நம்ம பயானை பார்த்துருப்போம். வெயில் சுடக்கூட செய்யலாம். அவங்களுக்கு டென்ட் போட்டு கொடுத்துருப்பாங்க அந்த அஞ்சு நாளைக்கும் ஆறு நாளைக்கும். இப்ப எவ்வளவு பெரிய வீட்டுல தங்கியிருப்போம், பெரிய பெரிய பணக்காரர்கள் தான் ஹஜ்ஜுக்கு போவாங்க, பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் கூட ஹஜ்ஜுக்கு வருவாங்க. முஸ்லீம் நாடுகள்ல இருந்து பெரிய தலைவர்கள் கூட ஹஜ்ஜுக்கு வருவாங்க. அப்படி வரக்கூடியவர்கள் கூட அந்த நேரத்துல அங்க டென்ட்ல தான் தங்கணும். டென்ட்னா ஒரு கூரை மாதிரி போட்டு ஒரு செட்டு மாதிரி தான் போட்டிருப்பாங்க அந்த செட்டுக்குள்ள. ஆனா இப்போ உள்ள காலகட்டங்கள்ல அந்த செட்ல எல்லா வசதி வாய்ப்புகளும் செஞ்சு கொடுக்கப்பட்டிருந்தாலும் எவ்வளவு பேர் தான் அங்க தங்க முடியும்? அத்தனை லட்சக்கணக்கான கூட்டத்துல எவ்வளவு வசதி செய்து கொடுத்தாலும் அந்த கூட்டத்திற்கு அது தாக்கு பிடிக்க முடியாத அளவிற்கு இருக்கலாம். அதை சந்தித்துத்தான் ஆக வேண்டும். ஹஜ்ஜு செய்ய வேண்டும், அன்று பிறந்த பாலகனாக நாம் மாற வேண்டும் என்று சொன்னால் நபிமார்கள் அங்கே கஷ்டப்பட்டார்கள், அந்த மலைகளிலே கடந்தார்கள். இப்ராஹிம் நபி, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், ஹாஜிரா அம்மா அவங்க தொங்கோட்டம் ஓடினாங்களா இல்லையா? சஃபா மர்வாக்கு மத்தியில ஹாஜிகள் தொங்கோட்டம் ஓடணும். இப்ப அரஃபா மைதானத்தில் செய்யக்கூடிய காரியம், சஃபா மர்வா ரெண்டு மலை இருக்கும். அது ஒரு அந்த சைடு ஒரு மலை, இந்த சைடு ஒரு மலை. இந்த ரெண்டு மலைக்கு மத்தியிலையும் ஹாஜிகள் வந்து இங்கிருந்து அங்கேயும் அங்கிருந்து இங்கேயும் ஒரு ஏழு எட்டு தடவை ஒரு ஓட்டமாக ஓடணும். அதற்கு பெயர் தொங்கோட்டம் என்று சொல்வார்கள். ரொம்ப ஃபாஸ்டா ஓடாமையோ அதுக்காக நடந்தும் போகாமையோ கொஞ்சம் ஓடுற மாதிரி ஒரு ஏக்கத்துல, எதையோ தேடி ஓடுகின்ற ஏக்கத்துல. இந்த இந்த தொங்கோட்டம் என்பது எதனால் வந்தது? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை கொண்டு போய் இப்ராஹிம் நபியை அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க மக்கா. அப்ப மக்காவே இல்லை, கட்டடமே கட்டப்படலை, வெறும் பாலைவன பூமி. அந்த மலை பிரதேசத்துல, அந்த மலை நிறைந்த அந்த இடத்துல சின்ன புள்ள பாலுக்கு ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய கை குழந்தை இஸ்மாயில் நபியை கொண்டு போய் விட்டுட்டு போயிட்டாங்க. துணைக்கு யார் இருக்கிறாங்க? அவங்க அம்மா ஹாஜிரா அம்மா மட்டும் தான் இருக்காங்க. இப்போ கொண்டு வந்த உணவுகளெல்லாம் தீர்ந்து உணவுகள் காய்ந்து போனதற்கு பிறகு பசியால் குழந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் துடிக்கின்றார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பசியால் தண்ணீர் தாகத்தால் அழுது கொண்டே இருக்கிறது அந்த குழந்தை. இப்போ அழுதுகிட்டே இருக்கும்போதுதான் அந்த அம்மா தண்ணியை தேடி இந்த மலைக்கு மேல இருந்து பார்க்கும்போது அங்க தண்ணி இருக்கிற மாதிரி தெரிஞ்சுச்சு அவங்க கண்ணுக்கு, ஹாஜிரா அம்மாக்கு, இப்ராஹிம் நபியினுடைய மனைவி ஹாஜிரா அம்மாக்கு. அந்த மலையில போய் நிற்கும் போது இங்க தண்ணி இருக்கிற மாதிரி தெரிஞ்சா. இப்படியே அவங்க தண்ணியை தேடி தேடி ஓடிய அந்த ஓட்டத்திற்கு பெயர் தான் தொங்கோட்டம். ஒரு பெண்மணி செய்த அந்த காரியத்தை தான் அல்லாஹு தஆலா ஹாஜிமார்களுக்கு கடமையாக ஆக்கி அந்த காரியத்தை அல்லாஹு தஆலா ஹாஜிமார்களை செய்ய வைக்கிறான்னா அந்த அவங்க செஞ்ச அந்த காரியத்தை அல்லாஹ் எப்படி ஏற்றுக்கொண்டிருப்பான்? ஒருவர் செய்த விஷயத்தை உலகம் அழியும் வரை செய்ய வேண்டும் என்று சொன்னால் காபத்துல்லாவை கட்டுவதற்கு முன்னால் பாலைவன பூமியிலே மனிதர்களே இல்லாத அந்த இடத்திலே ஒரு பச்சிலம் குழந்தையை கைகளிலே வைத்துக் கொண்டு இறைவனுடைய கடமை இங்கே தங்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்ற அல்லாஹுடைய கடமை கட்டளைக்காக தன் புள்ளைய வச்சுக்கிட்டு பசியோடி வாடினார்களே, அந்த வாடிய முகத்தோடி ஏழு தடவை எட்டு தடவை தண்ணீருக்காக ஓடினார்களே, அந்த ஓட்டத்திற்கு பெயர் தான் தொங்கோட்டம். இன்னைக்கும் போற ஹாஜிமார்கள் உம்ராக்கு போறவங்க எல்லாம் அங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி ஓடிக்கிட்டே இருக்கும்போது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அழுது கொண்டே காலை பூமியில அடித்தார்கள் அல்லவா, அந்த சின்ன குழந்தையினுடைய காலடி பாதத்தை அந்த வலி தாங்காமல் ஊற்றெடுத்து வந்ததுதான் ஜம்ஜம் நீர் ஊற்று. இன்னைக்கு ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தோம் எல்லாம் தண்ணி கொடுக்குறாங்களா இல்லையா? பேரிச்சம்பழம் தண்ணி, நான் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்திருக்கேன் குடிங்கன்னு சொல்றாங்களா இல்லையா? அந்த புனிதமான தண்ணி எங்கே இருந்து வந்தது? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அடித்த அந்த காலடி தடத்திலே இருந்து, அந்த காலிலே இருந்து இஸ்மாயில் நபிக்காக அல்லாஹு தஆலா தண்ணீர் தாகத்தை போக்குவதற்காக ஊற்றெடுத்து ஊற வைத்த கிணறு தான் ஜம்ஜம் என்ற கிணறு. அந்த தண்ணீர் தான் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்து புனிதமான நீர் என்று உலகத்திலே உள்ள எல்லா நாடுகளுக்கும் சப்ளை செய்யப்படுகின்றது. அங்கே மக்கமா நகரிலே உள்ள அத்துணை பகுதிகளுடைய தாகத்தையும் அந்த தண்ணீர் தீர்த்து கொண்டிருக்கிறது. எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால்? சுமார் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஊற்றெடுத்த கிணறு. ஒரு ஐநூறு நூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கிணறையே கண்டுபிடிக்க முடியல. நூறு வருஷத்துக்கு முன்னாடி தோண்டின பம்பு செட்லயே இப்ப அங்கிருந்து தண்ணி வர்றது இல்லை, வேற போர் போறணும்லாம் சொல்றாங்களா இல்லையா? நூறு வருஷத்துக்கு முன்னாடியே எத்தனை வருஷம் பாருங்க, ஒரு மூவாயிரம் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இப்ராஹிம் நபி வாழ்ந்த காலத்திலே ஊற்றெடுத்த ஒரு கிணறு. அந்த கிணறு இன்றைக்கு வரைக்கும் ஊறிக்கொண்டே இருக்கிறது, ஜம்ஜம் கிணறு என்று நபிகள் நாயகம் சொன்னாங்க. அந்த தண்ணீரை அருந்துவது பரக்கத்து பொருந்தியதாக இருக்கின்றது. அதை அருந்தும் போது யாராவது துவா செய்தால், இப்ப ஜம்ஜம் தண்ணீரை குடிக்கும் போது யாராவது துவா செய்தால் அந்த தண்ணியை நினைச்சு பாருங்க, யார் கொடுத்தது? நமக்கு நடந்திருக்கா அப்படி? அல்லாஹுவே ஒரு சின்ன குழந்தைக்காக நீரை ஊற்றெடுக்க வைத்தான் என்று சொன்னால் அவருடைய தியாகத்தை பொருந்தி கொண்டு அல்லாஹு தஆலா அந்த தண்ணீரை கொடுத்திருக்கிறான். அப்போ அந்த தண்ணீர் ஒரு பரக்கத்திற்கு பொருந்தியது. அதை நீங்கள் குடிக்கும் பொழுது, நீங்க மக்காவுக்கு வரல, அங்க வந்து அந்த கிணத்தை பார்க்கல, அந்த தண்ணி எப்படி இருக்குன்னு தெரியாது, ஆனா ஹாஜிகள் கொண்டு வந்து உங்கள்கிட்ட அந்த தண்ணியை கொடுக்குறாங்க ஜம்ஜம் நீர்னு. அப்படி அந்த தண்ணீரை குடிக்கும் போது நீங்க துவா செய்தால் அந்த துவா அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும் என்று நபிகள் நாயகம் சொன்னாங்க. அது என்ன துவாவை கேட்கணும்னு கூட ஒரு துவாவை சொல்லி கொடுத்தாங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா வ ரிஸ்கன் வாசியா வ ஹலாலன் தய்யிபா வ ஷிஃபாஅன் மின் குல்லி தா. யா அல்லாஹ், எனக்கு அறிவை தா, இந்த உலகத்துல நான் வாழ்றதுக்கு ரிஸ்க்கு விசாலத்தை தா, ரிசுக்கை அறிவையும் தந்ததுக்கு அப்புறம் நோயை தந்து என்னை சோதிச்சிடாத, நோய் இல்லாத வாழ்வத்தா. அறிவு, உணவு, நோய் இல்லாத வாழ்வு, இந்த மூன்றையும் ஜம்ஜம் நீர் குடிக்கும் பொழுது நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்படி புனிதம் நிறைந்த இடத்தை பார்ப்பதற்காக பல்வேறு பூமிகளிலே இருந்து மக்கள் செல்லக்கூடிய ஒரு நேரம்.
மக்கள் செல்லக்கூடிய ஒரு நேரம். ஹஜ்ஜி என்று சொன்னால் பெரும்பாக்கியம். அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களை தன் பக்கம் அல்லாஹு தஆலா அழைத்துக் கொள்கின்றான். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லா ஷரீக லக லப்பைக்னு சொல்றமே, நான் ஹஜ்ஜி செய்ய போறேன்னு சொல்லக்கூடாது, அல்லாஹு தஆலா என்னை அழைத்துக் கொண்டான் என்று சொல்ல வேண்டும். லப்பைக், இறைவா நீ அழைத்தாய், இதோ உன்னை தேடி நான் வருகின்றேன். கல்யாண வீட்டுக்கு, விருந்து வீட்டுக்கு, விசேஷ வீட்டுக்கு நீங்க கூப்பிட்டீங்க நான் வந்துட்டேன்னு சொல்றமா இல்லையா? நீ உங்களுக்காக நான் எல்லா வேலையும் ஒதுக்கி வச்சுட்டு, எனக்கு எத்தனையோ அலுவல்கள் இருந்துச்சு, எல்லாத்தையும் வச்சுட்டு உங்களுக்காக அத்தா வந்திருக்கா அப்படின்னு நம்ம சொல்றோமா இல்லையா? அத மாதிரி சொல்லுங்க, லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லா ஷரீக லக இன்னல் ஹம்த வன் நிஅமத வலக். இறைவா, புகழ் அனைத்தும் இந்த உலகத்திலே கோடான கோடி செல்வங்கள் எத்தனை பெரிய இடங்கள் நிறைந்திருந்தாலும் அத்தனை நிஅமத்துக்களும் புகழும் இறைவா உன்னை தவிர வேறு யாருக்கும் இல்லை. நீ கூப்பிட்ட நான் இதோ வந்து விட்டேன், நீ அழைத்தாய், இதோ நான் வந்துவிட்டேன். இறுதி கடமையை செய்வதற்கு மக்காவிற்கும் மதீனாவிற்கும் இறைவா அந்த இடத்தை சுற்றி நான் தவாப் செய்வதற்கோ, அரப்பாவிலே தங்குவதற்கோ, மினாவிலே தங்குவதற்கோ, சை செய்வதற்கோ, தொங்கோட்டம் ஓடுவதற்கோ இறைவா நீ அழைத்தாய், இதோ நான் வந்துவிட்டேன், இதோ நான் வந்துவிட்டேன். நான் ஹஜ்ஜுக்கு போறேங்க இப்படி பெருமையா சொல்றது அல்ல. நான் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வரேங்க, மக்காவுக்கு போயிட்டு வரேங்க, மதீனாவுக்கு போயிட்டு வரேங்க, அப்படி அல்ல. இறைவன் என்னை அழைத்தான். அல்லாஹ் நாடாமல் நடக்காது. எத்தனை லட்சங்கள் நம்மிடத்திலே இருக்கலாம், அல்லாஹ் நாடிவிட்டால் அந்த பயணத்தை அல்லாஹ் இலகுவாக்கி தந்து விடுவான். உம்ரா என்று சொன்னால் சுன்னத்து. இப்போ லுகர் தொழுகைக்கு முன்னாடி முன் சுன்னத்து பின் சுன்னத்து தொழுகிறோமா இல்லையா? அது மாதிரி உம்ரா. ஆனா லுகர் தொழுகைத்தான் என்னது? ஃபர்லு. ஹஜ்ஜு தான் ஃபர்லு. ஹஜ்ஜுங்கிறது என்னது? ஃபர்லு. உம்ரா செய்யறதுக்கு போறோமா இல்லையா? ஒரு உம்ராங்கிறது சுன்னத்தான காரியம். ஆனால் ஹஜ்ஜு என்பது ஃபர்லான விஷயம். ஒரு உம்ரா செய்வதற்கு சில லட்சங்கள் ஆகும், ஹஜ்ஜு செய்வதற்கு பல லட்சங்கள் தேவைப்படும். ஒரு காலத்துல முப்பதாயிரம் எட்நூறு ரூபாய்க்கு போயிட்டு வந்த கதையெல்லாம் இருக்கு. இதே இங்க இருந்து சிதம்பரத்துல இருந்து நம்ம வேளாங்கண்ணி இருந்து கப்பல்ல போயிட்டு வந்த மக்கள்லாம் இருக்கிறாங்க. எட்நூறு ரூபாய்க்கு ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றியவர்கள் எல்லாம் நம்ம ஊர்ல இருந்து போனவங்க எல்லாம் இருக்காங்க, கப்பல்ல போயிட்டு வந்தவங்க எல்லாம். ஆனா இன்னைக்கு ஏழு லட்சம் எட்டு லட்சம் பிரைவேட் ஹஜ்ஜு சர்வீஸ்ல போறதுக்கு தேவைப்படுது. அதே மாதிரி அரசாங்க ஹஜ்ஜு சர்வீஸ்ல போகணும்னு சொன்னா, கவர்மெண்ட் ஹஜ்ஜு சர்வீஸ் மூலமா போகணும்னு சொன்னா ஒரு மூணு லட்சத்துல இருந்து நாலு லட்சத்துக்குள்ள தேவைப்படுகிறது. அந்த பணம் நம்மிடத்துல இருந்தால் அல்லாஹ் நம்மை அழைத்து விட்டால் ஹஜ்ஜி நாம் செய்வதற்கு அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு நேரம், ஹாஜிமார்கள் எல்லாம் போகக்கூடிய நேரம். இந்த நேரம் ஒரு புனிதமான, இந்த மாதங்கள் எல்லாமே புனிதமான மாதம். துல்கதா துல்ஹஜ் மாதம் இருக்கா இல்லையா? துல்ஹஜ் மாதத்தினுடைய அத்துணை நாட்களும் புனிதமான நாட்கள் என்று நபிகள் நாயகம் சொன்னாங்க. ஹாஜிமார்கள் அங்கே ஒன்று கூடி தவாப் செய்து கொண்டிருக்கும் பொழுது நினைத்து பாருங்கள், கடமையை செய்து கொண்டிருக்கிறார். உம்ரா செய்யும் போது சுன்னத்தான காரியம்தான். ஆனால் ஹஜ்ஜிலே பல லட்சக்கணக்கான நபர்கள் தவாஃப் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் நபிமார்கள் செய்த அந்த நினைவை நம்முடைய கண்ணுக்கு முன்னால் நிறுத்தி பார்க்க வேண்டும். இப்ராஹிம் நபி இந்த கட்டிடத்தை கட்டிவிட்டு அல்லாஹ்விடத்திலே எப்படி துவா செய்தார்கள்? இப்ராஹிம் நபியினுடைய அந்த இந்த மக்காவை கஅபத்துல்லாவை கட்டி எழுப்பியதற்காகத்தான் இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் தஆலா அவ்வளவு பெரிய ஒரு கிரீடத்தை கொடுத்திருக்கிறார். நபிமார்களை எத்தனை நபிமார்கள் இருந்தாலும் இப்ராஹிம் நபிக்கு ஒரு தனி அந்தஸ்து இருக்கா இல்லையா? அவங்களுக்கு பேர்ல ஒரு பெருநாளையே கொண்டாடக்கூடிய ஒரு விஷயத்தை அல்லாஹு தஆலா ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்றான் என்று சொன்னால் அவங்க செய்த காரியத்தை அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொண்டான். அப்படி நம்மை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அந்த நிலையிலே அந்த இடங்களையெல்லாம் தவாப் செய்யக்கூடிய ஹஜ்ஜு செய்யக்கூடிய ஒரு நேரத்திலே ஹாஜிமார்கள் செல்லக்கூடிய ஒரு இடத்திலே நாம் இருக்கின்றோம். அல்லாஹு தஆலா மௌத்துக்கு முன்னாடி தரணும். மௌத்து எப்படி வரும்னு நம்ம சொல்லி கூட பார்க்க முடியாது. அதற்கு முன்னால் இது போன்ற இறுதி கடமைகளை எல்லாம் நிறைவேற்றி மார்க்கம் எந்தெந்த வழிகளிலே நம்மை வாழச் சொல்கிறதோ அந்த வழியிலே வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.